ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Kalpana Tamil பிளாகுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கவங்கெல்லாம் ச இப்போ வந்திருக்கீங்க இல்லையா புதுசாக, அவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு உடனுக்குடன் பதிவினை பண்ணலாங்க. எல்லாரும் புதுசாக சம்பாதிக்கிறவங்க இருப்பீங்க, இப்போ எப்பொழுதும் சம்பாதிச்சிட்டு இருக்கவங்க இருப்பீங்க. எல்லாரும் வந்து மேலே போகணும், எவ்வளோ வந்து சம்பாதிச்சாலும் காசு பத்தல, காசு தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க எல்லாமே இந்த பதிவை முழுமையா பாருங்க, சரிங்களா? என்னன்னா புதுசா சம்பளம் வாங்குறவங்க எல்லாம் எப்படியும் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது வழக்கம், வந்து பாதத்துல வச்சுட்டு வர்றது வழக்கம். அப்படி இல்லாதவங்க கண்டிப்பா குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு வாங்க, நன்றி சொல்லிட்டு வாங்க, சரிங்களா? இப்ப வந்து மாதம் ஒரு தடவையாவது நம்ம வந்து ஒருத்தருக்காவது அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுதான் இதுங்க. அப்ப இப்ப வந்து நம்ம வந்து மாதம் மாதம் நம்மளுக்கு வந்து செலவுக்கு பணம் எடுத்து செலவு பண்றோமா, இப்ப வேலையில இருக்கவங்களுக்கு சரிங்க, வியாபாரக்காரங்களுக்கும் சரிங்க, அவங்க எல்லாம் வந்து கையில காசே தங்க மாட்டேங்குது, எவ்வளவு வந்தாலும் அப்படியே செலவாயிடுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த வந்து செஞ்சு பாருங்களேன், பயன் உங்களுக்கு நன்றா இருக்கும். எப்படின்னா இறைக்கிற கிணறு தான் ஊருன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்ப நீங்க வந்து என்ன பண்ணணும்னா மாதம் வந்து சம்பளம் வாங்கணும்னு ஒரு நூறு ரூபாயாவது குலதெய்வத்துக்கு எடுத்து வச்சுட்டு நீங்க செலவு பண்ணுங்க. அந்த நூறு ரூபாயை கூட நீங்க அன்னதானத்துக்கு வந்து உபயோகிச்சுக்கலாம். மாதம் ஒரு முறை ஒருத்தருக்காவது உங்க கையில நீங்க வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கணுங்க, அன்னதானம் செய்யணும். அப்படி ஒரு தடவை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த இது திருப்தி கொடுக்கும். நீங்க வந்து மேல மேலதான் போவீங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு வந்து பலன் வந்து இரட்டிப்பாதான் கிடைக்கும். செஞ்சு பாருங்களேன். அதே போல வந்து யாராவது வந்து ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருக்கவங்ககிட்ட கொடுத்துருங்க. நீங்க செய்ய முடியலையா, போய் எல்லாத்தையும் பார்க்க முடியல அப்படின்னு சொல்றவங்க ட்ரஸ்ட் வச்சு நடத்திட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட மாசம் நூறு ரூபாயாவது உங்க பங்குல எடுத்து வச்சுட்டு கொடுத்துருங்க. ஏன்னா இது வந்து புதுசா சொல்றது இல்லைங்க. நம்மளுடைய முன்னோர்கள்லாம் வந்து பாட்டி தாத்தா அவங்கெல்லாம் வாழ்ந்தப்ப வந்து என்ன செய்வாங்கன்னா, வந்து நீங்க வந்து அரிசி எடுக்கும் போதே ஒரு கைப்பிடி அரிசி தனியா எடுத்து வச்சிருவாங்க. அப்பெல்லாம் வந்து வீட்டுல வந்து பிச்சை எடுக்கிறதுக்குன்னு வருவாங்க, அவங்களுக்கு அந் அப்படி சாதத்தை கொடுத்துருவாங்க, அந்த மாதிரி அரிசி போட்டுருவாங்க, சரிங்களா? இப்ப யார் வர்றதில்லை இல்லையா? அதனால நாமளே கொண்டு போய் அன்னதானம் செஞ்சுறது வந்து நம்மளுக்கு நல்லது. நம்ம வந்து மன திருப்தியோட வந்து நீங்க ஒருத்தருக்கு செய்யறது ரெட்டிப்பாதான் உங்களுக்கு பலன் கிடைக்கும், புண்ணியமும் கிடைக்கும். புண்ணியத்தை எதிர்பார்த்து செய்ய வேண்டாம், சரிங்களா? நீங்க வந்து கண்டிப்பா இதை செய்யுங்க. குலதெய்வத்துக்கு கண்டிப்பா உங்களை இதுல வந்து ஒரு பங்காத்து, அதாவது நூறு ரூபாயாவது எடுத்து வச்சுட்டு நீங்க செலவு பண்ணி பாருங்களேன், உங்க கையில காசு தங்குங்க. எத்தனை பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, எவ்வளவு வந்தாலும் பத்த மாட்டேங்குது. அதுக்கெல்லாம் இதுதான் காரணங்க. நாம வந்து நாலு பேர் நாம மட்டும் சாப்பிடக்கூடாது, கொடுக்கணும். அதே போல வந்து குலதெய்வத்தை நினைச்சு நம்ம வந்து செய்யணுங்க.
நீங்க ஒரு மடங்கு செய்யும் போது இரு மடங்கா தான் உங்களுக்கு, இரு மடங்கு என்னங்க நாலு மடங்கா தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. கண்டிப்பா செஞ்சு பாருங்க, பயன் பெறுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க செஞ்சு பார்த்துட்டு, சரிங்களா?